மீன் மீனே,
என்ன மீன் வச்சிருக்கியரு?
மீன் மீனே, சாலமா சாலை ஐம்பது ரூபாய்க்கு பத்து.
என்னப்பா நீ இவ்வளவு விலை சொல்ற?
ஆமாம்மா, மீனுக்கு ரொம்ப கிராக்கியா இருக்கு, அதனால விலை அதிகம்தான் வாங்குற இடத்துல. நீங்க எடுங்கம்மா, வேணா பார்த்து போட்டு தாரேன்.
இருந்தாலும் ஐம்பது ரூபாய்க்கு பத்து மீனெல்லாம் ரொம்ப அதிகம்தான். இப்படி விலை சொன்னா வாங்கி மீன் திங்கதானாக்கம்.
கேரளா பக்கம் கொஞ்சம் அடி வாங்கிட்டு பத்தியலா, அங்க நல்ல மழையில வெள்ளமா அங்கெல்லாம் அடிச்சிட்டு போச்சுன்னா பாருங்க. அதனால என்னமோ கடலுக்குள்ள பாதி அனுப்பலங்காவ, அதனால போட்டுக்கு பாதி பேர் போகலையாம். கொஞ்சம் காத்தெல்லாம் அதிகமா இருக்கு, மழை வராமல இருக்குல்ல, அதனால என்னமோ தெரியல போட்டுக்கு போகலன்னு சொல்லிட்டு அங்கேயே மீன் விலை எல்லாம் கிராக்கியா தான் இருக்கு.
ஆமா, நானும் நியூஸ்ல பார்த்தேன். அதை கேக்கே நமக்கு கொலை நடுங்குதப்பா. பச்சை பிள்ளைகளெல்லாம் கிடக்குவே, என்ன தான் இப்படி வந்து சரிஞ்சிச்சோ தெரில.
ஆமா, அது ஃபுல்லா மலை பிரதேசம் பத்தியெல்லாம் நிலச்சரிவுலாம் அங்க வர்றதெல்லாம் சாதாரணம் தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தடவையும் நடந்து நான் கேள்விப்பட்டது இல்லம்மா.
டிவியில பார்க்க பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு, நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. சரி விடுங்க. சரி மீன் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
எடுங்கம்மா, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பதினஞ்சு மீன் எடுங்க.
அடா பதினஞ்சு எங்க காணோம்? இது கறி வச்சு ரெண்டு மீன் பொரிச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க கூட ஆகாது. எல்லாம் சொத்து சொத்தோட மீனா இருக்கு. நீ நல்ல விலை சொல்றியரே.
ஏம்மா எல்லாருக்கும் இதே விலைதாம்மா சொல்றேன். நீங்க ரெகுலரா வாங்குறதுனாலதான் நான் உங்களுக்கு கூட ரெண்டு மீன் எடுத்துக்கிடுங்க. இங்கே நான் மற்ற ஆளுல கை வைக்க கூட விட மாட்டேன் தெரியுமா?
சரி சரி, ஐம்பது ரூபாய்க்கு நான் இருபது மீன் எடுக்கேன்.
ஷூ காக்கா ஓடு.
கல் எடுத்து எரியுமா, இந்த காக்கா அட்டுழியம் பிளத்த அட்டுழியமா இருக்கு.
இப்போ காக்கா பறந்துட்டுனே. ஆனால் எப்படினாலும் நீங்கள் மீன் வச்சிருக்கிறதுனால காக்கா சுற்றி சுற்றி வரதான் செய்யும்.
ஆமா, தெருவுல போக விடாண்டுக்கு இந்த நாய் பூனை அவ்வளவும் வந்து வண்டிக்குள்ளதான் உழுது மீன் வாடைக்கு.
சரி சரி, இந்த ஐம்பது ரூபாய்க்கு இருபது மீன் சரின்னு சொல்லுங்க. நான் வீட்டில் போய் காசு எடுத்துட்டு வருவேன்ல.
என்னத்தே மீன் கறி அன்னைக்கு?
ஆமாளா, ஏன் நீ கறி கறி எடுத்துட்டு வர போறியா?
ஆமாம், இன்னைக்கு மீன் வாங்கியிருக்கிய. இன்னைக்கு கிழமை எதுவும் மறந்துட்டியலோ?
கிளம்பலாம் நான் ஒன்றும் மறக்கல, எல்லாம் காரணமாக தான் வாங்கியிருக்கேன். போ வீட்டில் போய் ஐம்பது ரூபா எடுத்துட்டு வா. அந்த கடுக்கு டப்பாக்கு கீழே இருந்து பாரு.
எத்தே மீன் வாங்க வரும்போது கையில் காசு எடுத்துகிட்டு வர முடியல, இதுக்கு ஒருக்கா நான் போகணும் போல.
மீன் மீனே,
எல்லாம் சொன்னா செய் போ.
ஏம்மா மீன் வாங்கலையா?
இன்னைக்கு வேண்டானே.
ஆ சரிம்மா.
எத்தே நீங்களே மீனை வச்சுட்டு போய் கையை கழுவிட்டு காசு எடுத்துட்டு வாங்க. நான் நாங்கள் உமாவை பார்க்க போனோம், நான் போயிட்டு வந்துடுறேன்.
இப்பதானே சோவாரிட்டு வந்தா, அதுக்குள்ள எங்க சோவார போறாங்க?
இந்தா இந்தா பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் தே. நீங்கள் மீனை கழுவி கறியாக்குங்க. கறி ஆக்குனா தான் சாப்பிட வந்து நிற்பேன் டான்னு.
இடி உழுவா, இவளுக்கு ஒரு கேடு காலம் வராண்டங்கு. எப்ப பார்த்தாலும் காலை கிளப்பிட்டு ஓடிறியா.
என்னம்மா காசு இப்ப தாரியெல்லாம் இல்ல, அடுத்த தடவை வரும்போது வாங்கிக்கிட்டுமா?
இரியா இரியா ரெண்டு நிமிஷம் இரியா, நான் உள்ள போய் மீனை வச்சுட்டு நான் உனக்கு காசு எடுத்துட்டு வந்து தாரேன். வேற நான் மறந்துடுவேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் காசு எடுத்துட்டு வாங்க. நானும் இன்னும் நிறைய இடம் போக வேண்டியிருக்கு. இன்னைக்கு வேற மீன் வேற விலை அதிகம்ட்டு அவ்வளோ வேண்டாம் வேண்டாங்கவ.
ஆடியும் கிடியுமா அடக்கிறதுனால ஆடி அமாவாசை அது இதுன்னு வாங்க மாட்டேங்காவ. இன்னைக்கு வேற என்னமோ ஆடி ஏதோ ஒன்று சொன்னாங்களே பூரமா என்னமாவாம இன்னைக்கு வாங்காண்டாவலாம். அது தெரியாம நான் வாங்கி வாவன்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமையா, இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். சரி, நான் இந்த இரு வாரேன், காசு எடுத்துட்டு வரேன். என் மோகனுக்கு இதை வச்சு வச்சேன்னு ஏன் நாளைக்கு நாளும் சாப்பிட்டுக்கிடுவான். அவனுக்கு கொஞ்சம் கூட்டு கணக்கா வைப்பேன் இதை.
ஆ சரிம்மா சரிம்மா. மீன் மீனே.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமனுக்கு நீ புடிச்ச கிளி.
குளிக்காத என் குஞ்சு மணி.
ஏ கிழவி, என்ன பாட்டு பாடிய நீ?
நீ பாட்டின பாட்டதாம்ல நானும் பாடியேன்.
ஏது நீ பாடினது பாட்டா?
ஆமா, பல்லு வளர்க்காத என் பச்சை கிளி, நீ வாயை திறந்தா நாங்க ஆயிடுவோம் பலி.
ஏ கிழவி, உனக்கு இருந்தாலும் ரொம்ப கொழுப்புதான்.
எந்தியா எந்திரிச்சு பல்லு இல்ல வளைக்கி குளி. மணி என்ன ஆகுது? இன்னும் படுத்தே கிடைக்க என்ன?
மணி என்ன? மணி ரெண்டு ரெண்டரை ஆயிட்டே.
ஆமாய்யா, எந்திரி, எந்திரிச்சு பல்ல இல்ல வளக்கிட்டு குளி. குளிச்சப்புறமா வா, நம்ம அந்த கோயில் வரைக்கும் போயிட்டு வருவோம். வயிற்றுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு போயிட்டு வருவோம். நீ காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடல, உடம்பு முடியலன்னு.
சாப்பிட்டேன் கிழவி. எத்த அவன் எந்திக்கானா இல்லையா? அவனுக்கு இந்த போனை நோண்டிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் பண்ணாது. காலேஜுக்கு போனன்னா அவனுக்கு பிளேக் எடுக்கும்.
கோவப்படாத சரசு, என் பேராண்டிக்கு உண்மையாவே வயிறு வலி தான். காலையில இருந்து ரொம்ப முடியாம கிடந்தான். இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கான். அதான் எந்திரிச்சிட்டு பல்ல இல்ல வளைக்கி குழியா கொஞ்சோண்டு வயிற்றுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போவோன்ட்டு எந்திரிக்க சொல்லியே.
இந்த நேரத்துல கோயிலுக்கு போனா அங்க என்ன பூசாரி இருக்க மாட்டாரா? தண்ணி கிண்ணி அடிக்கணும்னா சாயங்காலமா போனா தானே இருப்பாரு பூசாரி.
ஒரு சாமி கோயில் அங்க கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன் பத்துக்க. அங்க ஒரு வயசானமா இருக்கும். அது முடிஞ்ச தண்ணி தெளிச்சுன்னா கொஞ்சம் அவனுக்கு உடம்பு கிடம்புலாம் சரியாயிரும். அதனால தான் அவனை அங்க கூட்டு போலான்னு பார்த்தேன், குளிச்சானா கூட்டு போவோன்னு.
எங்கேயாவது மோத அவனை கூட்டிட்டு போங்க. வீட்டுல படுத்து படுத்து கிடக்கும்போது இவனை பார்க்க ஆத்திர ஆத்திரமா வருது எனக்கு. வர வர இந்த வீட்டுல நிம்மதியே இல்லாம போயிட்டு இருக்கு. சரசு சரசு சரசு.
சரி சரி, கோவப்படாத. உனக்கு இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல தே. இந்த யாரோ வெளியே கூப்பிடிய மாதிரி இருக்கு, இருங்க நான் பார்த்துட்டு வரேன் தே.
ஆ போ போ. ஏலே பேராண்டி வா, எந்திரி, குளிச்சுட்டு இது கொஞ்சோண்டு வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு வா. நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அங்கே போயிட்டு வந்தானா எல்லாம் சரியாயிரும்.
கிழவி, எனக்கு வயித்த கலக்குதுன்னு தானே நானே இன்னைக்கு காலேஜ் லீவ் போட்டேன். பாரு, காலையில இருந்து எத்தனை தடவை பாத்ரூமுக்கு போயிட்டு வந்து நானே நடக்க இயலாம இங்க வந்து விழுந்து கிடக்கேன் சோஃபால. நீ என்னன்னா என்னை இப்ப கோயிலுக்கு சைக்கிள் அழுத்திக்கிட்டு உன்னை அழுத்திக்கிட்டு நான் வரணுமாக்கும். என்னாலலாம் ஒரு இன்ச்சு கூட என்னால கால் எடுத்து வைக்க முடியாது, நான் வரல. நீ வேணா போயிட்டு வா கிழவி.
ஏல உனக்காக தான் கோயிலுக்கு போனாங்க. அந்த பொம்பளை கொஞ்சம் மூஞ்சில தண்ணியை தெளிச்சு திருநீர் போட்டுச்சுன்னு வையி, உன்னை பிடிச்ச பீடெல்லாம் ஓடிரும். ஒரே கையை காலை உடைக்கதும், எங்கேயாவது விழுந்து வாரியதும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று உனக்கு சொல்லாமே வந்துகிட்டு இருக்கு பத்தியா? அதனால தான் ஏன் சொல்லியே வா, எதுக்கும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். அங்கே வந்து கே பாட்டி கணக்குலாம் சொல்லும். ஆனால் நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கும் பத்துக்க. நம்ம வேணா போய் பார்த்துட்டு வருவோம்.
கிழவி, என்னால சைக்கிள்ல உன்னை வச்சு அழுத்த முடியாது. வேணா தாத்தா விட்டுட்டு நீ மட்டும் வேணா போவ ஆசையா இருந்தா போயிட்டு வந்துரு, நான் வர முடியாது.
என்னல இப்படி சொல்லிட்டா வராண்டியோ?
சரி அப்போ பட அப்போ படுத்து ரெஸ்ட் எடு. நான் அப்போ தாத்தாவை கூப்பிட்டு பார்க்கேன். அவர் வர மாட்டேன்னு தான் சொல்லுவார். அவர் வந்தால் இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகலாம். சரி நீ நீ எப்போ பாட்டு, நான் வாரேன்.
ஆ வாங்கக்கா. ஆமா என்னதுக்கா கையில? பருப்பு கறி தான் சரசு நான் இன்னைக்கு வச்சேன், உனக்கு தான் கொண்டு வந்தேன். அப்படி ஐயா அக்கா எதுக்கு போட்டு இதெல்லாம்? நீ உடம்பு சரியில்லைன்னு சொன்னால காலையில தண்ணி எடுக்கும் போதே, அதான் நீ சோறு கறி ஏதோ ஆக்குனி என்னமோ தெரியல, சரி சோறும் போட்டு எடுத்துட்டு வரலான்னு தான் பார்த்தேன். வேற உங்க மாமியார் கிடக்கிறதுனால எப்படி நீ சோறு ஆக்கியிருப்பா, குழம்பு தான் என்ன வச்சியோ வைக்கலையோ தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் கறி கொண்டுகிட்டு வந்தேன். உனக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஆ பரவாயில்லக்கு. இப்பெல்லாம் அடிக்கடி ஒரே தலை சுத்து மாதிரி இருக்குதுக்கு, எந்திரிச்சு நடமாடவே முடிய மாட்டேங்குது. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணி எடுத்துட்டு வந்து அப்படியே படுத்துட்டே மித்துக்கிட்டுங்க. இந்த இப்பதான் சோறு ஆக்கி ரசம் வச்சு ஆளுக்கு ஒரு முட்டையை பொரிச்சினாலும் சாப்பிடுங்க, நான் ரசம் மட்டும் தான் இன்னைக்கு வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன் மறுபடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல்ல? ஆமா, அப்பளமும் வீட்டில் ஒன்றும் இல்லை, அதான் கறிக்கு கூட்டுக்கு வேணாம்னு நினைக்கிங்க, வேணா எதுவும் பொரிச்சு தின்னுங்க, ஏன்டா இனிமே நான் ஒன்றும் செய்ய முடியேன்னு சொல்லி வெறும் ரசத்தை மட்டும் தான் வச்சு விட்டேன். ஏன் மோகனும் இன்னைக்கு காலேஜுக்கு போகல, அவனுக்கும் வயிற்று வலி கணக்கா இருக்கு, வயிற்றோட்டமா இருக்குன்னு சொல்லி அவனும் படுத்துக்கிட்டான். பூமாரி மட்டும்தான் காலேஜுக்கு போயிருக்கான் இன்னைக்கு. அப்படியா? அப்ப நீ எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டால, அந்த அப்ப கொஞ்சம் அந்த கறியை ஊத்தினாலும் சாப்பிடு. அவனையும் இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு நீயும் உனக்கு பார்த்துட்டு வரக்கூடாதாக்கும். வேற நீ வேற அடிக்கடி இப்படி தலை சுத்தி கணங்கா இருக்கு இருக்குங்க, வேற பார்க்காம இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுக்கு. அது ரொம்ப நேரம் மிஷின்ல உட்கார்ந்து துணி அடிக்கும் பத்தியல, அது அந்த கொஞ்சம் தலைவலி இருக்கும் பார்த்துக்கிடுங்க, அந்த மிஷினை ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அதனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைக்கு. இருந்தாலும் இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது சரசு. உடம்புக்கு ஏதாவதுன்னா முதையே போய் பார்த்துட்டேன்னு வையேன், சின்னதுலேயே சரி பண்ணிடலாம். வேற வச்சுக்கிட்டு இருந்துட்டு ஏதாவது முத்தி போச்சுன்னு வையி, வேற என்ன பண்ணுவா நீ? பிள்ளைகள் வேற ரெண்டு பிள்ளைகள் கிடக்கு, இதெல்லாம் பார்க்காண்டாமா? ம் சரி பாப்போக்கு, போவோம் போவோம், பொறுமையா போவோம். எனக்கு ஆத்திரம் பூரா அந்த பிங்கி கிழவி மேலதான் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் நமக்கு அது ஒரு விமோச்சனம் கிடைக்க மாட்டேங்க, அதனாலதான் எதுவும் பிரச்சனையா இருக்குமோனே தோணிக்கிட்டே இருக்கு. ஆமா சரசு, நீ சொல்லியதும் சரிதான். நம்ம சும்மா இருந்தாலும் அந்த கிழவி சும்மா இருக்க மாட்டேங்கா பத்துக்க. இன்னைக்கு கூட என் வீட்டு வாசல்ல காலையிலே இந்த பிராந்தி பாட்டிலு சரக்கு பாட்டிலு என்னென்னமோ கிடக்கு. பிள்ளைகள் பெருக்கிட்டு காலையிலே அதை பார்த்துட்டு என்னமோ நாறுது நாறுதுன்னு சொல்லி அல்வன்னு பார்த்தா அவ விட்டு குப்பையை கொண்டு வாசல்ல கொட்டி வச்சிருக்கா. போய் நான் போய் சண்டை போட்டதுக்கு அவ நான் போடலை, என் வீட்டுக்கார்ட்ட நான் அள்ளி கொடுத்தனாக்கும் அதை அதெல்லாம் அங்கன்னு எப்படி வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு அவ அப்படியே நம்மகிட்ட பம்மியா இப்போ இன்னைக்கு பம்முனாளா அவ சண்டைக்குள்ள வருவா. மொவனுக்கு கல்யாணம் பண்ணணுமா, பொண்ணு துப்பு பாக்குறதுல யாரும் எதுவும் விலகிடுவாங்களோன்னு பயந்து இப்ப கொஞ்சம் ஆளு பம்முது. ஏன்னா சரக்கு பட்டல் வேற நான் பார்த்துட்டேன் பத்தியா, பையன் குடிப்பான் போல இருக்கு, அது தெரிஞ்சிருமோன்னு அப்படியே நம்மகிட்ட இன்னைக்கு சண்டை போடாம பம்மியா.
இந்த அம்மாவாசை வரட்டும்னா அம்மாவாசையும் வந்துச்சு, எங்கேயோ கோயிலுக்கு போறேன்னு சொல்லி போயிட்டு நான் இப்பதான் வந்திருக்கா. இனிமே நம்ம இவளே எப்ப பார்த்தாலும் அந்த பரிகாரம் பண்ண கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? எனக்கு முடியலக்கா, வீட்டுல அவ்வளோ இருக்கும் உடம்பு சரியில்லாம வருது, எனக்கு பயமா இருக்கு. நான் உன்னைய அம்மாவாசை அன்னைக்கு பூசணிக்காய் வாங்கி சுத்தி உடைக்க சொன்னேனே, உடைச்சியா? ஆமாக்கா, பூசணிக்காய் எடுத்துட்டு வந்து நல்லா எல்லாரையும் நல்லா சுத்தி வீட்டையும் சுத்தி நல்லா உடைச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. அப்ப நான் பயப்படாத சரசு, ஒன்றும் ஆகாது. நீ ஒரு மூணு மாசத்துக்கு அமாவாசைக்கு கரெக்டா அப்படி பூசணிக்காவே சுத்தி சுத்தி உடைச்சு பாரு, அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். ம் சரிக்கா, பாப்போம். சரி இந்தா கரியப்படி. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அட இதுல என்ன இருக்கு, நான் உடம்பு சரியில்லாம கிடந்தாலும் நீ தான் எல்லாம் வந்து பாப்பி என்னைய. வேற நான் உன்னைய இன்னைக்கு பார்க்கலன்னா சரி வருமா? சரி நீ போய் சீக்கிரம் சாப்பிடு, இப்பயே நேரம் ஆகி போச்சு. ஆ சரிக்கா, சரி நான் வாரேன் இப்போ. ஆ ம் இளநி இன்னைக்கு சூப்பரா இருக்கு. காவியாக்கா, இதுக்கு முன்னாடி நீங்க இளநி குடிச்சதே இல்லையோ? ஏன் சோனி அப்படி கேக்குற? இல்ல இன்னைக்கு இளநி சூப்பரா இருக்குங்கல்ல, இதை விட சூப்பரான இளநிலாம் அப்ப நீங்க எதுவும் குடிச்சதே இல்லையோ அதான் கேட்கேன். நான் வாங்கி குடிக்க இளநி எல்லாம் சப்புன்னு தான் இருக்கும், அதான் இன்னைக்கு கொஞ்சம் இனிக்குதானே சொன்னேன். எங்க தோட்டத்துக்கு ஒரு நாள் வாங்க, எங்க தோட்டத்து இளநி எப்படி இருக்கும்னு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க எவ்வளோ டேஸ்டா இருக்கும் இளநீன்னு. ம் வாரேன் வாரேன், ஒரு நாள் கண்டிப்பா வாரேன்.
ஆமாம் பே காவியா, கண்டிப்பாக வா. என்ன ஒரு நாள் லீவு நாளில் வா, அப்போ தான் ஜாலியாக இருக்கும். எல்லாரும் தோட்டத்தில் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு கிடப்போம்.
ம் கண்டிப்பா வாரேன். எப்ப சந்தியா, இன்னைக்கு காலேஜ்ல அந்த பையன் எதுவும் பிரச்சனை பண்ணானோ? யாரை கேக்குற சோனி? அதான் ஒரு சீனியர் பையன் இருக்கான்ல, அந்த பையன் சந்தியா கிட்ட பிரச்சனை பண்றான் நானே, அதான் அவனை செவுளு வாக்குல நாளை இழு இழுக்க சொன்னேன், எதுவும் பிரச்சனை பண்ணா, அதான் இன்னைக்கு எதுவும் பிரச்சனை பண்ணானான்னு என்னன்னு கேட்கேன் அவகிட்ட. இல்ல இன்னைக்கு நாங்க அவனை பார்க்கவே இல்லை, அவன் வந்தானா வரலையான்னு கூட தெரியாது இன்னைக்கு காலேஜுக்கு.
ஆமாப்பா ஜோனி, நானும் இன்னைக்கு அந்த பையனை பார்க்கல. நாங்களும் ஆனால் அன்றைக்கி கேன்டீனுக்கும் எங்கேயுமே ரொம்ப போகலை. கிளாஸ்லேயே நிறைய ஒர்க் இருந்துச்சா, அதனால் ஃபுல்லாக கிளாஸில் தான் இருந்தோம். லன்ச் டைமுக்கு மட்டும் ஒரு டைம் வெளியே வந்தோம், அவ்வளோதான். அப்பயே ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே நேராக கிளாஸ்க்கே போயிட்டோம்.
அப்படியா? இன்னைக்கு எதுவும் பிரச்சனை பண்ணா செவுல்லே நாளை இழு இழுக்க சொன்னோம்ல, அதான் எதை இழுத்துட்டியோ பாவமே அந்த பையன் நினைச்சேன். என்ன ஜோனி, நீ அந்த பையனை பத்தி பாவங்க வேற செவுல்ல நாளை இழுப்பு இழுக்க சொன்னீங்க, உனக்கு ஒன்றும் புரியலையே. இல்ல காவியாக்கா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், எங்க கிளாஸ் பிள்ளைல எல்லாம் சொல்லிச்சு. அவனுக்கு எல்லா பிள்ளைகளும் ஃபேனா இருக்கு, நானும் அந்த பையனோட ஃபேன் தான், அதான் கேட்டேன். அந்த பையன் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசியே பேசாதாமே. அப்படியாக்கா? ஆமா ரொம்ப பேச மாட்டான், ஆனா சந்தியா தோல்ல எல்லாம் கை வச்சு பேசினா தெரியுமா, அதுவே எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு.
ஆமாம், அந்த எருமை மாட்டு என்கிட்ட மட்டும் ஓவராக பண்ணிச்சு, ஏன்னு தெரில.
ஒருவேளை சரணை வெறுப்பேத்துறதுக்காக அப்படி பண்ணியிருப்பானோ
தெரியல காவியா. ஆனால் அவங்க ரெண்டு ஃபேமிலியும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் எதுக்கு அவன் வெறுப்பேற்றதுக்கு ட்ரை பண்ணான்னு தெரில. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆனா நீ சரண் அவன்கிட்ட வந்து கோவமா தானே பேசினான்னு சொன்ன, அதனால ஏதோ ஒரு மறுபடியும் வெறுப்பேத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பானோ என்னமோ
இருக்கும். ஆனால் நான் சரண்கிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் வேற அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனை ஆயிர போது வே எதுக்கு நம்மளால் வம்புன்னு அப்படியே விட்டுட்டேன்.
அப்ப நீ சரண்கிட்டையும் சொல்லலையா?
ம் சொல்லலை.
சரி நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருங்க, நான் அந்த இளநீ அந்த தாத்தாட்ட கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வரேன். நான் குடிச்சு முடிச்சிட்டேன்.
ஆ நீ போ போ பூமாரி, நீ போய் வெட்டி வாங்கிட்டு வா, நானும் குடிச்சிட்டு வரேன்.
ம். ஐயோ அங்க பாருங்க, அந்த குட்டி பிள்ளை ரோட்டுக்கு ஓடுது.
ஐயோ அந்த பிள்ளைய கார் இடிக்க போகுது. லில்லி எப்பா யார் பத்த பிள்ளையே என் பேத்திய காப்பாத்திட்டான். ஒரு நிமிஷம் என் ஈரக்குலையே ஆடி போச்சு.
அம்மா யார் நீங்க? எதுக்கு இப்படி ரோட்ல ஓடி வரீங்க?
பலூன் பறந்துருச்சு, அத பிடிக்க தான் வந்தேன்.
இப்படி எல்லாம் ரோட்ல அதுக்காக ஓடி வரக்கூடாது. வண்டி போற வர இடம்ல, அதனால கவனமா இருக்கணும்.
சரி அங்கிள்.
ஐயா ரொம்ப நன்றியா.
இந்தாங்கம்மா, உங்க வீட்டு பாப்பாவா?
ஆமாய்யா என் பேத்தி தான். அதில் தான் நின்னா கரையில தான் அங்கே இருந்தோம் பஸ்ஸுக்கு. அவ திடுதிப்புடு ஓடி வந்துட்டா பத்துக்கையா, கையை விட்டுட்டு. கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஈரக்குலெல்லாம் நடுங்கி போச்சியா.
சரிம்மா, இந்தாங்க பாப்பா பிடிங்க. போங்க செல்லம் பாட்டிக்கிட்ட. இந்தாங்க பாட்டிட்டு போயிட்டு வாங்க.
பாட்டி பயந்துட்டியோ?
சரிம்மா, பத்திரமா பாத்துக்கோங்க, நான் வாரேன்.
ஆ சரியா, ரொம்ப நன்றியா.
ம் பரவாயில்ல, இருக்கட்டும்மா.
எப்படியோ நல்ல வேளை அந்த அண்ணன் வந்து கரெக்டான நேரத்துல அந்த பிள்ளைய காப்பாத்திட்டாவ.
ஆமா பாபு மாதிரி, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா. சல்லுன்னு வந்து மின்னல் வேகத்துல காப்பாத்திட்டேன் அந்த பிள்ளைய. இல்லாட்டினா என்ன ஆயிருக்குமோ. அந்த வண்டிக்காரன் வண்டிக்குள்ள இருந்தே நின்று பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான் பாரு. நான் கூட இறங்கி வந்து ஏதாவது சாரி சொல்லுவான்னு பார்த்தேன். ம் இங்கே ரோட்லலாம் ஒருத்தர்கிட்டையும் சண்டை போட மாட்டான், சும்மா காலேஜில் தான் சீன் போடுவான் போல இருக்கு. அந்த வண்டிக்காரனை பிடிச்சி நாலு வெளு வெளுப்பான்னு பார்த்தேன், அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டு இருக்கான் பேரு. சே அது கூட நல்ல ஹேபிட் தானே. எப்ப சோனி? இல்லை பச்சந்தியா, ரோட்ல நின்று சண்டை போடுறதும் கெட்ட பழக்கம் தானே. அதான் சண்டை போடாம போறது ஒரு குட் ஹேபிட் தான், அதை தான் சொன்னேன். ஆஹா
யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக எனக்கே தெரிய.
இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன். இளநீ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு யார்கிட்ட கேட்கணும்? ம் உன் மாமியார்கிட்ட. தூர போலாம், நானும் போய் இந்த இளநியை வெட்டி வாங்கிட்டு வரட்டும்.